வணக்கம், எங்கள் IndianMythology and History சேனலுக்கு வருக. இன்று நாம் இந்து புராணங்களின் கண்கவர் உலகில் மூழ்கி கடவுள்களால் பயன்படுத்தப்படும் 8 சிறந்த மற்றும் சக்தி வாய்ந்த ஆயுதங்களை ஆராய்வோம். சொர்க்கத்தில் உருவாக்கப்பட்ட தெய்வீக ஆயுதங்கள் முதல் புராண கதை நபர்களால் பயன்படுத்தப்படும் ஆயுதங்கள் வரை இந்த ஆயுதங்கள் வலிமையை குறிப்பது மட்டுமல்லாமல் ஆழமான ஆன்மீக மற்றும் அர்த்தங்களையும் உள்ளடக்குகின்றன. எனவே உங்கள் பாப்கார்னை எடுத்துக் கொள்ளுங்கள், இந்த புராண சாகசத்தில் இறங்குவோம். இந்த ஆயுதங்களில் சிலவற்றின் பெயர்கள் அல்லது அவற்றின் சக்தி உங்களுக்கு தெரியாது என்று நான் பந்தயம் கட்டுகிறேன். முதல் 3 ஆயுதங்களைக் கண்டு நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள்.
இந்த வீடியோவில் இந்து புராணங்களில் இருந்து வரும் 8 சக்தி வாய்ந்த ஆயுதங்களை பற்றிய சுருக்கமான கண்ணோட்டத்தை நாங்கள் வழங்குகிறோம். மேலும் விரிவான தகவல்களை பார்க்க விரும்பினால் தயவு செய்து வீடியோவை லைக் செய்யவும், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், மேலும் கமெண்ட்ஸ் இல் எங்களுக்கு தெரியப்படுத்தவும்.
8. வஜ்ராயுதம். வஜ்ராயுதம் என்பது இந்து புராணங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதங்களில் ஒன்றாகும். இது தேவர்களின் அரசனாக இந்திரனால் பயன்படுத்தப்படுகிறது. இந்த தெய்வீக ஆயுதம் வலிமை, தைரியம் மற்றும் அழியாத தன்மையை குறிக்கிறது. தன்னலமின்றி தன்னை பெரிய நன்மைக்காக தியாகம் செய்த தாதிச்சி முனிவரின் எலும்புகளிலிருந்து வடிவமைக்கப்பட்ட வஜ்ராயுதம் பிரபஞ்ச சமநிலையை மீட்டெடுக்க சரியான ஆயுதமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்திரன் வஜ்ரத்தை பயன்படுத்தி பூமியின் புனித நீரை திருடி உலகில் வறட்சியையும் ஏற்றத்தாழ்வையும் ஏற்படுத்திய அரக்கன் விருத்திரனை தோற்கடித்தான். இந்த ஆயுதம் ஒரு இடியின் அழிவு சக்தியை மட்டுமல்ல, சொர்க்கத்தின் பாதுகாவலனாக இந்திரனின் நீதியையும் குறிக்கிறது. எந்த ஒரு பொருளையும் வெட்டி சக்தி வாய்ந்த மின்னல் போன்ற தாக்குதலை வழங்கும் திறனுடன் வஜ்ரமானது தெய்வீக வலிமை, தைரியம் மற்றும் தீமையின் மீது நன்மையின் வெற்றியின் அடையாளமாகும். இது பெரும்பாலும் தீய சக்திகளை அழித்து பிரபஞ்ச ஒழுங்கை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு ஆயுதமாக சித்தரிக்கப்படுகிறது. 7. பினாகா, சிவனின் வில். சிவனின் புகழ்பெற்ற வில்லான பினாகா இந்து புராணங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் மதிக்கப்படும் ஆயுதங்களில் ஒன்றாகும். எந்த சாதாரண ஆயுதத்தையும் போலல்லாமல் பினாகா சிவபெருமானால் உருவாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இது பிரபஞ்சத்தை அழிப்பவராகவும் மாற்றுபவர் என்ற தனது பங்கை வெளிப்படுத்துகிறது. இந்த வில் பிரபஞ்ச அளவில் அழிவை கட்டவிழ்த்துவிடும் திறன் கொண்டது. இது சிவனின் மகத்தான சக்தியின் அடையாளமாக அமைகிறது. பினாகாவை பற்றிய மிகவும் பிரபலமான கதை சிவனுக்கும் அரக்கன் திரிபுரசுரனுக்கும் இடையிலான போராகும். இந்த வில் அசுரனையும் அவரது 3 மிதக்கும் நகரங்களையும் அழிப்பதில் முக்கிய பங்கு வகித்தது. வில் என்பது அழிவுக்கான ஆயுதம் மட்டுமல்ல, இது தெய்வீக நீதி மற்றும் பிரபஞ்ச மாற்றத்தின் தடுக்க முடியாத சக்தியின் சின்னமாகும். சிவபெருமான் இந்த சக்தி வாய்ந்த ஆயுதத்தை ஏந்துவதால் அது படைப்புக்கும் அழிவுக்கும் இடையிலான நித்திய சமநிலையை குறிக்கிறது.
6. சாரங்கம், விஷ்ணுவின் வில். சாரங்கம் என்பது விஷ்ணுவின் தெய்வீக வில் ஆகும். இது இந்து புராணங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் வெல்ல முடியாத ஆயுதங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. வான கட்டிட கலைஞர் விஸ்வகர்மாவால் அவருக்கு பரிசளிக்கப்பட்ட இந்த ஆயுதம் விஷ்ணுவின் அதிகாரம் மற்றும் தெய்வீக பாதுகாப்பின் அடையாளமாகும். ராமராக அவரது அவதாரம் உட்பட அவரது பூமிக்குரிய அவதாரங்களின் போது விஷ்ணுவால் இந்த வில் பயன்படுத்தப்பட்டது. அரக்க மன்னன் ராவணனுக்கு எதிரான பெரும் போரில் இது ஒரு முக்கிய பங்கை கொண்டிருந்தது. அங்கு அது சக்தி வாய்ந்த ராவணனை இறுதியில் தோற்கடிப்பதில் முக்கிய பங்கு வகித்தது. சாரங்கம் நீதியின் பாதுகாவலராகவும் பிரபஞ்சத்தின் பாதுகாவலராகவும் விஷ்ணுவின் பங்கை குறிக்கிறது மட்டுமல்லாமல் தீமையின் மீது நன்மையின் வெற்றியையும் குறிக்கிறது. Mahabharata மற்றும் Ramayana த்தில் அதன் இருப்பு பெரும் பிரபஞ்ச போராட்ட காலங்களில் தர்மத்தை நிலைநிறுத்துவதில் அதன் முக்கியத்துவத்தை காட்டுகிறது. 5. பாசுபதாஸ்திரம். பாசுபதாஸ்திரம் என்பது இந்து புராணங்களில் மிகவும் அஞ்சப்படும் மற்றும் சக்தி வாய்ந்த அஸ்திரங்களில் ஒன்றாகும். இது சிவபெருமானால் உருவாக்கப்பட்டது. அதன் இணையற்ற அழிவுத்திறனுக்கு பெயர் பெற்ற பாசுபதாஸ்திரம் அதன் பாதையில் உள்ள எதையும் காலத்தை கூட அழிக்கும் சக்தியை கொண்டுள்ளது. இந்த ஆயுதம் பிரபஞ்சத்தையே அழிக்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக கூறப்படுகிறது. இது மிகவும் தீவிரமான சூழ்நிலைகளில் மட்டுமே பயன்படுத்தப்படும் கடைசி ஆயுதமாக ஆக்குகிறது. பசுபதாஸ்திரத்தின் அழைப்பு இருப்பு அலைகளை அனுப்புகிறது. இது அழிவு மற்றும் படைப்பின் மீதான சிவனின் மகத்தான கட்டுப்பாட்டை குறிக்கிறது. இருப்பினும் அதன் அழிவுத்தன்மை மிகவும் அதிகமாக இருப்பதால் கடவுள்கள் கூட அதன் சக்தியைக் கண்டு அஞ்சுகிறார்கள். பாசுபதாஸ்திரம் சிவனின் தெய்வீக ஆற்றலின் மூல சக்தியை உள்ளடக்கியது. கட்டவிழ்த்து விடப்படும் போது யதார்த்தத்தையே மறுவடிவமைக்கும் திறன் கொண்டது.
நீங்கள் இதை பார்த்து வியந்து இந்த மனதை கவரும் விவரங்களில் ஆழமாக மூழ்க விரும்பினால் இந்த காணொளியை லைக் செய்து அன்பை காட்டுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும். 100 லைக்குகள் கிடைத்தால் இந்த மர்மத்தில் இன்னும் ஆழமாக மூழ்குவோம்.
4. Brahmastra. இந்து புராணங்களில் Brahmastra என்பது இறுதி ஆயுதம். இது பெரும்பாலும் தெய்வங்களின் ஆயுதம் என்று குறிப்பிடப்படுகிறது. பிரபஞ்சத்தை படைத்து பிரம்மாவால் உருவாக்கப்பட்ட இந்த அஸ்திரம் முழு படைகளையும் ராஜ்யங்களையும் தவறாக பயன்படுத்தப்பட்டால் பூமியையும் கூட அழிக்கும் சக்தியை கொண்டுள்ளது. ஒப்பீட்டளவில் Brahmastra ஒரு நவீன கால அணு ஆயுதத்தை போன்றது, ஆனால் தெய்வீக தோற்றம் கொண்டது. இது ஒரு மகத்தான சக்தி வாய்ந்த ஆயுதம் என்று கூறப்படுகிறது. அது ஒருமுறை கட்டவிழ்த்து விடப்பட்டால் அதன் விளைவுகள் மீள முடியாதவை. Brahmastra அறிவின் அழிவு சக்தியை குறிக்கிறது மற்றும் மோதலை தீர்ப்பதற்கான மற்ற அனைத்து வழிகளும் தோல்வியடைந்தால் கடைசி முயற்சியாக மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது.
3. காந்தா, துர்காவின் வாள். துர்கா தேவியின் இருபுறம் கூரான வாளான காந்தா இந்து புராணங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதங்களில் ஒன்றாகும். இந்த வாள் அறியாமையை வெட்டுவதையும் தீமையின் மீது நீதியின் வெற்றியையும் குறிக்கிறது. துர்காவின் தெய்வீக பெண்மை சக்தியையும் பிரபஞ்சத்தின் பாதுகாவலராக அவளுடைய பங்கையும் உள்ளடக்கியதாக காந்தா ஆழமான அடையாளமாக உள்ளது. தேவி மகாத்மியத்தில் உலகிற்கு குழப்பத்தையும் அழிவையும் கொண்டு வர அச்சுறுத்தும் அரக்கன் மகிஷாசுரனை தோற்கடிப்பதில் காந்தா முக்கிய பங்கு வகிக்கிறது. வாளின் கூர்மை அறியாமை மற்றும் குழப்பத்தை வெட்டுவதற்கான திறனை குறிக்கிறது. மேலும் அதன் இரட்டை விளிம்புகள் படைப்புக்கும் அழிவுக்கும் இடையிலான சமநிலையை குறிக்கின்றன. 2. சுதர்சன சக்கரம். சுதர்சன சக்கரம் என்பது இந்து புராணங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதங்களில் ஒன்றாகும். இது பிரபஞ்சத்தின் பாதுகாவலரான விஷ்ணுவால் ஏவப்படுகிறது. இந்த தெய்வீக சுழலும் சக்கரம் நேரம், நீதி மற்றும் பிரபஞ்ச ஒழுங்கின் சின்னமாகும். அதன் கூர்மையான வட்ட விளிம்புகள் பேய்களாக இருந்தாலும் சரி, கடவுள்களாக இருந்தாலும் சரி, வலிமையான எதிரிகளை வெட்ட முடியும். விஷ்ணுவின் மகத்தான சக்தியின் பிரதிநிதித்துவாக இது பிரபஞ்சத்திற்கான பாதுகாப்பு கருவியாக செயல்படுகிறது. தீமையை அழிப்பதன் மூலமும் நீதியை பேணுவதன் மூலமும் சமநிலையை மீட்டெடுக்கிறது. 1. திரிசூலம். திரிசூலம் இந்து புராணங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதமாகும். இது அழிவு மற்றும் மாற்றத்தின் உச்ச கடவுளான சிவபெருமானால் பயன்படுத்தப்படுகிறது. திரிசூலத்தின் ஒவ்வொரு முனையும் படைப்பின் 3 குணங்களில் ஒன்றை குறிக்கிறது: சத்வா நன்மை, ரஜஸ் ஆர்வம் மற்றும் தமஸ் இருள். இது அழிவு மற்றும் படைப்பின் அடையாளமாகவும் உள்ளது. ஏனெனில் சிவன் தீய சக்திகளை அழித்து பிரபஞ்சத்தில் நல்லிணக்கத்தை மீட்டெடுக்க திரிசூலத்தை பயன்படுத்துகிறார். திரிசூலம் கையில் இருப்பதால் பிரபஞ்ச ஒழுங்கையும் சமநிலையையும் பாதுகாக்க தேவையான மாற்றத்தை கொண்டுவரும் 3 மண்டலங்களையும் உடல், மன மற்றும் ஆன்மீகம் அழிக்கும் சக்தி சிவபெருமானுக்கு உள்ளது.
இந்து புராணங்களில் இருந்து வரும் 8 சக்தி வாய்ந்த ஆயுதங்களை நாங்கள் ஆராய்ந்துவிட்டோம். உங்களுக்கு பிடித்தது எது? மேலும் எதை பற்றி மேலும் அறிய விரும்புவீர்கள்? கருத்துகளில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். பார்த்ததற்கு நன்றி. இந்த கண்கவர் தகவலை உங்களுக்கு கொண்டு வருவதற்கு நாங்கள் நிறைய நேரத்தையும் முயற்சியையும் செலவிடுகிறோம். பதிலுக்கு நாங்கள் கேட்பது ஒரு லைக் மற்றும் ஒரு கமெண்ட் மட்டுமே. நீங்கள் ஏற்கனவே அவ்வாறு செய்யவில்லை என்றால் தயவு செய்து இப்போதே அதை செய்ய ஒரு கணம் ஒதுக்குங்கள்.